May 11. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவன் பார்க்கிறார், புரிந்து கொள்கிறார், பாதுகாக்கிறார். இன்றைய வேதாகம பகுதி சங்கீதம் 147, 1-5 வரை. கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டிச் சேர்க்கிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகாபலமுள்ளவருமாயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. குறிப்பு வசனம்: நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகாபலமுள்ளவருமாயிருக்கிறார், அவருடைய அறிவு அளவில்லாதது. சங்கீதம் 147:5. சில நேரங்களில் நாள்பட்ட வலி மற்றும் சோர்வுடன் வாழ்வது என்பது வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டு தனக்கு யாருமில்லை என்ற உணர்வை ஏற்படுத்திவிடுகிறது. தேவனோ அல்லது மற்றவர்களோ என்னை பார்க்கவில்லை என்பதை நான் உணர்ந்தேன். எனது நாயுடன் அதிகாலையில் நான் ஜெபநடை ஏறெடுக்கும் போது இது போன்ற உணர்வுகள் என்னை வெகுவாய் பாதித்தது. தூரத்தில் காற்று நிரப்பப்பட்ட பெரிய பலூன் பறந்து சென்று கொண்டிருப்பதை பார்த்தேன். அதில் பயணம் செய்யும் நபர்கள் பூமியை உயரத்திலிருந்து பார்த்து ரசிக்க முடியும். நான் என் அயலவர்களின் வீடுகளை நடந்து கடந்தபோது பெருமூச்சு விட்டேன். அந்த மூடிய கதவுகளுக்கு பின்னால் எத்தனை பேர் கண்ணுக்கு தெரியாதவர்களாகவும் முக்கியமற்றவர்களாகவும் உணர்கிறார்கள். நான் என் நடைப்பயணத்தை முடித்தவுடன் நான் அவர்களை பார்க்கிறேன், அவர்களை கவனித்துக் கொள்கிறேன் என்பதை என் அண்டை வீட்டாருக்கு தெரியப்படுத்த எனக்கு வாய்ப்புகளை தரும்படி தேவனிடம் கேட்டேன். அவரும் அப்படித்தான் நம்மை குறித்து விரும்புகிறார். தேவன் எத்தனை நட்சத்திரங்களை படைத்தார் என்னும் தொகை அவருக்கு தெரியும். ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் அவர் பேர் சொல்லி அழைப்பது சிறு விஷயங்களுக்கும் அவர் கொடுக்கும் முக்கியத்துவத்தை காண்பிக்கிறது. அவருடைய வல்லமை, ஞானம், பகுத்தறிவு ஆகியவைகள் கால வரம்பற்றவைகள். தேவன் ஒவ்வொரு அவிசுவாசத்தின் அழுகையையும் கேட்கிறார். ஒவ்வொரு அமைதியான கண்ணீரையும் அவர் தெளிவாக காண்கிறார். ஒவ்வொரு திருப்தி பெருமூச்சையும் அவர் அறிந்திருக்கிறார். நாம் எப்போது தடுமாறுகிறோம், எப்போது வெற்றி பெறுகிறோம் என்பதை அவர் பார்க்கிறார். நம்முடைய ஆழ்ந்த அச்சங்களையும் நமது உள்ளார்ந்த எண்ணங்களையும் நம்முடைய பயங்கரமான கனவுகளையும் அவர் புரிந்து கொள்ளுகிறார்.
நாம் எங்கு இருந்தோம், எங்கு செல்லுகிறோம் என்பது அவருக்கு தெரியும். நம் அண்டை வீட்டாரை பார்க்கவும் கேட்கவும் நேசிக்கவும் தேவன் நமக்கு உதவுவதால் நம்மை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் கவனித்துக் கொள்ளவும் அவரை முழுமையாய் நம்பலாம். உங்களுடைய அயல் வீட்டார் உங்களை எப்படி நேசிக்கின்றனர்? மற்றவர்களை நீங்கள் இன்று எவ்விதம் நேசிக்கப் போகிறீர்கள்? தேவனே, நடைமுறை வாழ்க்கையில் மற்றவர்களை பார்க்கவும் மற்றவர்களுக்கு செவி கொடுக்கவும் அவர்களை நேசிக்கவும் எனக்கு உதவி செய்யும். ஆமென்.